பிரிட்டன் தேசிய அறிவியல் அகாடமி ராயல் சொசைட்டியில் முதன்முறையாக Malaysia வை சேர்ந்த விஞ்ஞானி முனைவர் ரவிகா சம்பந்தமூர்த்தி இணைந்துள்ளார். இவ்வாண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட விஞ்ஞானிகளில் பல துறைகளை சேர்ந்த முன்னோடிகளும் அடங்கியுள்ளனர். ஜோஹர் பருவில் 1955ஆம் ஆண்டு பிறந்த ரவிகா தேவி தற்போது பெட்டாலிங் ஜெயாவில் வசித்து வருகின்றார். ஜூலை 11ஆம் தேதி ராயல் சொசைட்டியில் அவர் இணைய உள்ளார். நியூட்டன் உள்ளிட்ட பல பிரபல விஞ்ஞானிகள் கையெழுத்திட்ட வரலாற்று புத்தகத்தில் தனக்கு கையெழுத்திடும் வாய்ப்பு கிடைத்ததில் தாம் பெருமை கொள்வதாக அவர் கூறினார். தற்போது மலேசிய செம்பனை எண்ணெய் வாரியத்தில் அறிவியல் ஆலோசகராக பணியாற்றும் ரவிகா தேவி 1979ஆம் ஆண்டு மலாயா பல்கலைக்கழகத்தில் உயிர் வேதியியல் மற்றும் நுண்ணுயிரியல் துறையில் பட்டம் பெற்று 1983ஆம் ஆண்டில் லண்டன் பல்கலைக்கழக கல்லூரியில் முனைவர் படிப்பை முடித்தார். அவர் தற்போது மலேசிய அறிவியல் அகாடமியின் வேளாண்மை, சுற்றுச்சூழல் மற்றும் உயிரியல் துறைகளின் தலைவராகவும் செயல்படுகிறார்.